காலை எழுந்ததும் கண்ணாடி முன்னே நாக்கை பார்த்துருங்க. நடக்க போவத அப்படியே சொல்லுதே. முன்பெல்லாம் டாக்டர் கிட்ட போனா நாக்க நீட்டுங்கன்னு சொல்லுவாங்க. நாக்கை வைத்தே உடலில் உள்ள முக்கால்வாசி நோய்களை தெரிஞ்சு கொள்ளலாம். உடலில் ஏதாவது பிரச்சனை வந்துகிட்டே இருந்துச்சுன்னா உங்களுக்கு அறிகுறி காட்டிடும். நாக்கின் நிறம், வடிவம், அதன் மேல் படரும் மெல்லிய படலம் இவையெல்லாம் உடலின் உள்நிலையை வெளிப்படுத்தும். நேச்சுரல் ஹெல்த் ரிப்போர்ட் மாதிரியானவை சாதாரணமாக ஆரோக்கியமான நாக்கு மெதுவான இளஞ்சிவப்பு நிறத்துல இருக்கும். ஆனால் நிறம் மாற ஆரம்பிச்சா அது ஒரு சின்ன சிக்னல் இல்ல, பெரிய எச்சரிக்கையா எடுத்துக்கணும். முதல் பார்வையிலேயே நாக்கு மிக வெளிர் பிங்க் அல்லது வெண்மை கலந்த நிறத்துல இருந்தா அது ரத்த சோகை அல்லது ஹீமோகுளோபின் குறைவு இருக்கும்னு சொல்லும். உடலுக்கு ரத்தம் சரியாக சுழற்சி ஆகாம ஆக்சிஜன் போதாம இருக்கு. இதனாலே தளர்ச்சி, தலை சுற்றல், குளிர் உணர்வு வரலாம். இரும்பு சத்து அதிகமா உள்ள பசலைக்கீரை, கருவேப்பிலை மாதிரி உணவுகள் இதை சரி செய்யும். அதே போல நாக்கு அடர்ந்த சிவப்பு நிறத்துல இருந்தா அது உடலில் வெப்பம் அதிகமா இருக்கிறதுக்கான சின்னம். லிவர் அதிகமா வேலை பார்க்குது அல்லது ரத்த அழுத்தம் கூடுதலா இருக்கிறதால இப்படி ஆகலாம். இப்போதே குளிர்ச்சியான பழங்களையும் நெல்லிக்காய், வெள்ளரிக்காய், தேங்காய் தண்ணி மாதிரி குளிர்ச்சி தரும் பொருட்களையும் சாப்பிட ஆரம்பிச்சிடணும். நாக்கு மஞ்சள் கலந்த நிறத்துல இருந்தா அதுவே டைஜஷன் பிரச்சனைக்கான முக்கிய அறிகுறி. கல்லீரல் மற்றும் வயிற்றுப்போக்கு, அல்சர், அஜீரணம் மாதிரி பிரச்சனைகள் வர வாய்ப்பு அதிகம். இப்படி இருந்தா நாக்கு மேல மெல்லிய மஞ்சள் படலம் இருக்கும். இதை நீங்க ஹெர்பல் டீ, லெமன் வாட்டர் மாதிரி இயற்கை முறைகள் நல்ல பலனை தரும். நாக்கு நீல நிறத்துல அல்லது ஊதா கலந்த மாதிரில தெரிஞ்சா உடலில ஆக்சிஜன் சுழற்சி குறைவா இருக்கு, இதய செயல்பாடு சரியா இல்லாம இருக்கலாம். இது ஒரு சீரியஸான சின்னம். உடனே மருத்துவரை சந்திச்சிடணும். இதை அலட்சிய பண்ணுனா மாரடைப்பு, சுவாச கோளாறு வரக்கூடும் வாய்ப்பு இருக்கு. நாக்கு பச்சை அல்லது கருப்பு கலந்த நிறத்துல இருந்தா அது வாயில பாக்டீரியா அதிகரிச்சிருக்கு, பல்லு சுத்தம் இல்லாம இருக்கு அல்லது நீண்ட நாட்கள ஆன்டிபயோட்டிக் மருந்து எடுத்துக்காம இருக்கிறதுக்கான விளைவு. அது போல இருக்கும்போது தினமும் 2 தடவையாச்சும் பல் துலக்கணும். வாயில நீர் பயன்படுத்தணும். நீர்ச்சத்து குறையாம பாத்துக்கணும். நாக்கின் முனை மட்டும் சிவப்பா இருந்தா மன அழுத்தம், டென்ஷன் அதிகமா இருக்கிறதுக்கான சின்னம். நாக்கினோட பக்கங்கள் ப்ளூ க்ளூ என இருந்தா உடலில் தண்ணீர் தங்கி இருக்குதுன்னு அர்த்தம். அதாவது வாட்டர் ரிட்டென்ஷன். இப்படி இருக்கும்போது உப்பு அளவை ரொம்பவே குறைச்சிக்கணும். நிறம் மாறுதலை கவனிச்சிங்கன்னா உடல் சொல்லும் எச்சரிக்கைய நேரத்துல புரிஞ்சு பெரிய நோயை கூட தடுத்துடலாம். இது ஒரு 3 நிமிஷம் சின்ன ரிமைண்டரா தோணலாம். ஆனா உயிரை காப்பாற்றும் பெரிய வழிகாட்டி இதுதான்.